வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 28/9/2025 Group 2 2A prelims exam நடக்க போகுது. அந்த தேர்வுக்கு நாம நல்லா படிச்சுட்டு இருப்போம், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம், நல்லா எக்ஸாமுக்குலாம் தயாராக இருப்போம். ஆனால் அந்த எக்ஸாம் சென்டருக்கு போகும்போது சில விஷயம் நான் கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு போகணும். இல்லைன்னா நம்ம எக்ஸாம் சென்டருக்குள்ளேயே அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி முக்கியமான மூணு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய இருந்தாலும் முக்கியமானது மூணு தான். ஸோ இந்த மூன்று பொருட்களை கட்டாயமாக தேர்வுக்கு கொண்டு போக வேண்டும். இதை மட்டும்தான் கொண்டு போகணும். இதை தாண்டி மற்றது கொண்டு போறதும் கொண்டு போகாததும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸோ தேர்விற்கு கொண்டு செல்ல வேண்டியவை எவை, முக்கியமான இந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், அதான் லைஃப்ல ரெஃப்ரெஷ்மெண்ட் வேணும் இல்லையா? ஃபுல்லா படிச்சுட்டே இருக்கிறோம், மைண்ட் ஒரு மாதிரியா இருக்கு, ரிலாக்ஸ் பண்ணோம்ல. ஸோ சனிக்கிழமை இரவு நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. இயர்லி மறுநாள் மார்னிங் வந்து இயர்லி மார்னிங் எழுந்துக்கோங்க. லாங் சென்டர் உங்களுக்கு இருந்ததுன்னா, டிஸ்டன்ஸ்ல உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் இருந்ததுன்னா அதுக்கும் முன்னாடி எழுந்துக்கோங்க. அலாரம் வச்சு எழுந்துங்க, இல்லை அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க, தாத்தா பாட்டி கிட்ட சொல்லி எழுப்பிட சொல்லுங்க. பக்காவா எழுந்துருங்க. காலைல எழுந்துனா ரெஸ்ட் ரூம் போறது, குளிக்கிறது, ப்ரஷ் பண்றது, சாப்பிட்றது, கடவுள் நம்பிக்கை இருந்தா கடவுளை ப்ரே பண்றது, தாத்தா பாட்டி அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, நமக்கு பிடிச்ச நண்பர்கள் நண்பிகள் தோழர்கள் தோழிகள் ஆசிரியர்கள் இவங்கள்ட்டெல்லாம் வாழ்த்துக்களை வாங்குறது எல்லாம் முடிச்சுட்டு நல்லா ஒரு உணவு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப ஹெவியா இல்லாம ஒரு ரொம்ப சாஃப்டா, எப்பவுமே சொல்றது இட்லி தான். ஏன்னா தோசை மற்ற சாப்பிட்டா தனி தாக எடுக்கும்னு சொல்லுவாங்க, சப்பாத்தி சாப்பிட்டா தனி தாக எடுக்கும், பூரி பொங்கல்லாம் சாப்பிட்டா தூக்கம் வரும். இட்லியை சாப்பிட்டு போறது நல்லது. சில பேர்லாம் அன்னைக்கு விரதம் இருந்துட்டுலாம் போவாங்க. விரதம் இருந்துட்டு போய் ஒரு 11:30 மணிக்கா மயக்கம் வந்து அங்கே வந்துட்டீங்கன்னா பெரிய பிரச்சனை போயிடும். இவ்வளோ படிச்சு உழைச்சி அங்கே போய் வீணா போயிடும். அதனால எந்த விரதமா இருந்தாலும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்கள்ட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு நான் சாப்பிட்டே போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 இட்லியாவது சாப்பிட்டுட்டு போயிருங்க. சரி, எல்லாம் முடிஞ்சது. எக்ஸாம் சென்டருக்கு ரெடி ஆயிட்டீங்க. எப்போ சார் போய் எக்ஸாம் சென்டர் ரீச் பண்ணுவோம்? 9 மணிக்கெல்லாம் கேட்டை க்ளோஸ் பண்ணுவோம். 9:30 மணிக்கு தான் எக்ஸாம். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், 8:30க்கெல்லாம் போயிடணும். 8:30 to 9க்குள்ள போயிடணும். அதிகபட்சம் 8:30லேருந்து 8:45க்குள்ள உள்ள போய் சேர்ந்துருங்க. உள்ள போனோடனே எக்ஸாம் சென்டர் போனால் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட்ல ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா எக்ஸாம்ல வந்துன்னா திடீர்னு பதட்டம் ஆயிடுவோம், எங்க போறது கேட்டா விட மாட்டோம், அதுலேயே நம்ம மைண்டு ஒரு மாதிரி ஆயிடும். அதனால ஒரு நீட்டா பொறுமையா போய் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு லைட்டா தண்ணியை குடிச்சிட்டு ஹாலுக்குள்ள போய் உக்காருங்க. என்னென்ன கொண்டு போகணும், முக்கியமான 3 பொருள். இது இல்லாம நீங்க எக்ஸாம் போகவே முடியாது, போனாலும் உள்ள சேர்க்கவே மாட்டாங்க. ஒண்ணு வந்து ஹால் டிக்கெட். இது இல்லாம நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது இல்லையா? ஸோ ஹால் டிக்கெட்டு 2 பேஜா ஒரு பேஜா? ஒரு பேஜ் மட்டும் போதும் சார். இதுல வந்து கலர்ல போறதா பிளாக் அண்ட் ஒயிட்ல போடுறதா? இதுல வேணா போடலாம். நான் பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் போட்டு வச்சிருக்கேன். கலர்ல போட்டாலும் பிரச்சனை கிடையாது. இதுல வந்து என்னோட போட்டோ, சிக்னேச்சரு, செக்ரட்டரி சிக்னேச்சர்லாம் இல்லை, என்ன பண்றது? ஒன்றும் பயப்படாதீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க, பின்னாடி உங்களுடைய போட்டோ ஒட்டிக்கோங்க, போங்க. அங்க போய் உங்க நேமு, உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பரு, உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், ரோல் நம்பர்லாம் எழுதி கொடுத்துருங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க, பிரச்சனை கிடையாது. ஸோ ஹால் டிக்கெட்டுக்கு அதான் முடிஞ்சது. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா pen. Black colour ball point pen தான் யூஸ் பண்ணணும். மற்ற பென் யூஸ் பண்ணவே கூடாது. யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய OMR ஷீட்டை இன்வாலிட் பண்ணிடுவாங்க. அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க.
Black colour ball point pen தான் யூஸ் பண்ணணும். அதுல இந்த ரோரிட்டோ ஃபேண்டா ஃப்ளோவை யூஸ் பண்ணலாம். காரணம் இதனுடைய பால் சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கும். அந்த பபுளை ஷேட் பண்றது ஃபாஸ்ட்டாகவும் எஃபிஷியன்ட்டாகவும் பண்ண முடியும். இல்ல இந்த பென் தான் யூஸ் பண்ணணும் எந்த கட்டாயம் இல்லை. வேற ஏதாவது இதோட பெஸ்ட் பெண்ணா இருந்து பால் சைஸ் பெருசா இருந்து பபுளை வேகமா ஷேட் பண்ண யூஸ் ஆச்சுன்னா யூஸ் பண்ணிக்கிங்க, தப்பே கிடையாது. ஒண்ணுக்கு 2 பென் கொண்டு போங்க. ஒரு பென் கொண்டு போய் எழுதலைன்னா பிரச்சனையா போயிடும். 2 கொண்டு போங்க. ரெண்டுத்தையும் என்ன பண்ணுங்க, நல்லா எழுதி பார்த்து கொண்டு போங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷா புதுசா வாங்கிட்டு போய் எழுதாதீங்க. சாமிகிட்ட வச்சு பூஜைலாம் பண்ணிட்டு அப்படியே எடுத்துட்டு போயிடாதீங்க. என்ன பண்ணுங்க, நல்லா ஒரு நிமிஷத்துக்கு 2 பேனாவை எடுத்து நல்லா கிறுக்குங்க. கிறுக்கி பார்த்துட்டு அப்புறம் எடுத்துட்டு போங்க. ஏன்னா அங்க போய் எழுதலைன்னா மக்கார் பண்ணிச்சுன்னா பிரச்சனையா போயிடும். மூணாவது நம்மளுடைய ID proof, Aadhaar card, voter ID, driving licence என்ன வேணா கொண்டு போகலாம். ஆதார் கார்டு நான் வழக்கமாக கொண்டு போறது. ஆதார் கார்டு ஒரிஜினல் தான் கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை, ஜெராக்ஸ் கூட கொண்டு போகலாம், உங்க விருப்பம் தான். ஸோ இந்த 3 தான் ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் எக்ஸாமுக்கு நீங்க போறதே வேஸ்ட்டு, அலோவே பண்ண மாட்டாங்க, மைண்ட்ல வச்சுக்கோங்க. வாட்ச் கொண்டு போகலாமா, உங்க விருப்பம் தான். ஆனா ஆர்டினரி வாட்ச் தான் கொண்டு போகணும், டிஜிட்டல் வாட்ச் அலோடு கிடையாது. வாட்டர் பாட்டில், மாஸ்க்கு, பேப்பர், அது pencil, rubber, sharpener, mask, kerchief இதெல்லாம் கொண்டு போகலாமான்னா கொண்டு போறதும் கொண்டு போகாததும் உங்க விருப்பம், சரிங்களா? ஆனா இதெல்லாம் கட்டாயம் கிடையாது. தேவைன்னா கொண்டு போங்க, உள்ள அலோவ் பண்ணா கொண்டு போங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அந்த வாட்டர் பாட்டில் மட்டும் டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். அதாவது உள்ள இருக்க தண்ணி வெளியே தெரியணும். உள்ள ஏதாவது பிட்டுக்கிட்டு எழுதி எடுத்துட்டு போறதெல்லாம் இருக்கும், சில பேர் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. அடுத்ததாக எக்ஸாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக 9 மணிக்கெல்லாம் OMR sheet கொடுப்பாங்க. OMR sheet வாங்கி பாருங்க, உங்க போட்டோ இருக்கா, உங்க அட்ரஸ் இருக்கா, உங்க பேர் இருக்குதா, வேணும் இருக்குதா, எல்லாமே அதில் இருக்கும். நீங்க பண்ண வேண்டியது என்னது, உங்க கையெழுத்து போடணும், லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷனை வைக்கணும். 200 கேள்விக்கும் பதில் அடிச்சிட்டீங்களா? ஆமா, அழிச்சிட்டு வந்துருங்க. தெரியலனா கூட 200க்கும் ஆன்சர் பண்ணுங்க, விட்டுட்டு வந்துடாதீங்க, எம்டியா விடாதீங்க. அதுக்கு முன்னாடி OMR sheet கொடுத்ததுக்கு அப்புறம் கால் மணி நேரத்துக்கு அப்புறம் 9:15க்கு கொஸ்டின் பேப்பர் கொடுக்கணும். கொடுக்கலன்னா கேட்டு வாங்குங்க. கொஸ்டின் பேப்பரை வாங்கி புக்லெட்டை பிரிச்சு 200 கேள்வி இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துருங்க. இருக்குதா? சூப்பர். அந்த OMR ஷீட்ல உங்களுடைய புக்லெட் நம்பர் இருக்கு பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர், அதை எழுதி ஷேர் பண்ணிடுங்க. உங்க ரோல் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பரை கொஸ்டின் பேப்பர் புக்லெட்டை எழுதுருங்க. கால் மணி நேரம் டைம் இருக்குது. அந்த கால் மணி நேரத்தில் நீங்க என்ன பண்ணலாம், 10ல இருந்து 15 கேள்வி பதில சொல்ல முடியும். நீங்க எதுல ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, மேக்ஸ் ரீசனிங்ல, ஜிகேலையா, இல்ல தமிழ் இங்கிலீஷ்லயா, லாங்குவேஜ்லயா, எதுல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்களோ அந்த பார்ட்டை ஓப்பன் பண்ணி டக்கு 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 என்ன பண்ணலாம், ஒரு 10ல இருந்து 15 கேள்விக்கு ஆன்சர் சொல்ல முடியும். நம்ம வழக்கமா என்ன பண்ணுவோம், ABCDE 5 option இருக்கு, இ வந்து யூஸ் பண்ண போறது கிடையாது, 4 ஆப்ஷன் தான் யூஸ் பண்ணுவோம். அதுல ஒரு இடத்துல நீங்க என்ன பண்ணலாம், டாட், அந்த ஏக்கு கீழே சின்னதா டாட் வச்சிருவோம். இல்ல பி தான் ஆன்சர்னா பிக்கு கீழே சின்னதா டாட் வச்சிருப்போம். நமக்கு புரிதலுக்காக வந்து வீட்டுல வந்து ஆன்சர் கீ செக் பண்றதுக்காக அது யூஸ் ஆகும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. கொஸ்டின் பேப்பர் கரெக்டாக கேட்டு வாங்குங்க. கொஸ்டின் பேப்பர் OMR ஷீட்டை ப்ராப்பராக செக் பண்ணுங்க, ப்ராப்பராக ஃபில் பண்ணுங்க. சில நேரங்களில் தப்பாக ஃபில் பண்ணிட்டீங்க, கையெழுத்து போடலைன்னா இன்வேலிடே பண்ணிருவாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். எந்த டவுட் இருந்தாலும் உங்களுடைய ஹால் சூப்பர்வைசர், இன்விஜிலேட்டர்கிட்ட கேளுங்க. வாயை திறந்து பயப்படாம தைரியமாக வெக்கப்படாம கேளுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் பக்காவா பண்ணினாதான் அடுத்து நீங்க என்ன பண்ண முடியும், 9:30 to 11, 12:30 எக்ஸாமை நல்லா பண்ண முடியும்.
ஸோ உங்களுடைய எக்ஸாம் ஸ்டார்ட் ஒரு எக்ஸாம் ஆன் டைம் 9:30 to 12:30. So நம்மளுடைய தலையெழுத்தை முடிவு பண்ணக்கூடிய 3 மணி நேரம், நம்ம குரூப் 2 2A மெயின்ஸுக்கு போகிறோமா இல்லையான்னு தீர்மானிக்கக்கூடிய இந்த 3 மணி நேரம். இந்த 3 மணி நேரத்தை பக்காவாக பண்ணுங்க. All the very best. நல்லா தெரிஞ்சதை முதல்ல ஆன்சர் பண்ணிடுங்க. தெரியாதெல்லாம் தயவு செஞ்சு ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு கேள்வி தெரியாத கேள்வி மீண்டும் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு கேள்வி இருமுறை வரலாம். அதனால தெரியாத கேள்வி நம்ம என்ன பண்ணுவோம், இன்னொரு வச்சு ரெண்டுத்துக்கும் சரியான ஆன்சரை போட முடியும். தெரிஞ்ச கேள்விக்கு முதல்ல பண்ணுங்க, தெரியாத கேள்வியை விட்டு வைங்க. ஒரு கேள்வி இருமுறை வரலாம். ஆப்ஷன் எலிமினேஷன் பண்ணியாவது ஆன்சரை கொண்டு வர முடியும். எதுவுமே தெரியலனா விட்டுட்டு வராதீங்க, எம்டியா விடாதீங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 10 கேள்வி தெரியல சார், 10க்கும் ஏ போடுங்க, 10க்கும் சி போடுங்க, ஏதாவது ஒன்று மொத்தமா போட்டுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதுல இருந்து ஒரு 2-3 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்க ஏபிசிடின்னு மாத்தி மாத்தி போட்டீங்கன்னா ஒண்ணு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும். அதுவே 10க்கும் நீங்க ஏ 10க்கும் சி போட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2-3 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ரஃப் ஷீட்டை பொறுத்தவரையில நம்மளுடைய OMR sheet இருக்கு பார்த்தீங்கன்னா, அதில் கடைசியில் ஒரு 4 பேஜ் கொடுத்துருப்பாங்க, மேக்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கறதுக்காக இருக்கும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் விஷயம். நல்லா பண்ணுங்க. நல்லா படிச்சுட்டு போறவங்க வெல்வது நிச்சயம், அது எந்த மாற்றமும் கிடையாது. All the very best. Thank you.